புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பின காண் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவை நீ நன்னானால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடல் திருப்பாவையோட 13வது பாடல். இந்த பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் தன்னோட தோழியை போய் எழுப்ப போறாங்க. ஆரம்பத்திலேயே அந்த கேசவனோட கண்ணனோட புகழ சொல்றாங்க. பறவை வடிவுல வந்த ஒரு அசுரனை அவனோட வாயை ரெண்டா பிளந்து அந்த பொல்லாத அரக்கனை அப்படி சும்மா கிள்ளி எறிகிற மாதிரி ரொம்ப இலகுவாக எதிர்த்து போராடி வெற்றி கண்ட அந்த கண்ணனை நாங்க பாட போறோம். அதுக்காக பிள்ளைங்க எல்லாரும் கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. நீ இன்னும் தூங்கிக்கிட்டா இருக்கேன்னு சொல்லிட்டு வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிடுச்சுன்னு சொல்றாங்க. அதுக்கு அர்த்தம் பொழிப்புரை சொல்ற பெரியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வியாழம் உறங்கிடுச்சு அப்படின்னா பெரிய பெரிய கோள்கள் எல்லாம் இரவுல தெரியுமா, நைட்டு தெரியுமா, அந்த கோள்கள்லாம் இப்ப தெரியல, வெள்ளி முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாருங்களேன், இந்த 13வது நாள் என்னைக்கு வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிடுச்சுன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நேத்து வியாழக்கிழமை, வியாழம் உறங்கிடுச்சு வெள்ளி எழுந்துருச்சுன்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. இந்நேரம் கூட நீ இன்னும் எந்திக்கலையா? இந்த பனிக்கடையில நம்ம குளிக்கணுமான்னு குளிக்காம இன்னும் பள்ளி கிடத்தியோ, படுக்கையிலேயே இருக்கியோ, நீ எந்திரிச்சு வந்து எங்களோட சேர்ந்து அந்த கண்ணனை பாடவா அப்படின்னு தன்னோட தோழிய ஆண்டாள் நாச்சியார் அழைக்கிறாங்க. நன்றி.